வணக்கம் நண்பர்களே. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் ஜெய்ஷ் முகமது என்ற ஜெய்ஷ் முகமது என்ற பயங்கரவாத அமைப்பினுடைய பெண்கள் அமைப்பின் தலைவர் ஜாகின் ஜாகின் என்கிற பெண் டாக்டரை அடையாளம் கண்டிருக்கிறார்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு படையினர். தேசிய புலனாய்வு முகமை என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் இப்போது அந்த பெயரை வெளியிட்டிருக்கிறார்கள். சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சதி செயலுக்கு பின்னால் ஒரு கும்பலே சதி செயலில் சதி கூட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த முறை ஜெய்ஷ் முகமது என்ற அந்த பயங்கரவாத அமைப்பு பெண்கள் பிரிவை பயன்படுத்தியிருக்கிறது. அதுவும் குறிப்பாக ரசாயன பொருட்களை கொண்டு வெடிக்க செய்வது. ஏனென்றால் வெடிப்பொருட்களை கொண்டு செல்வதில் சில சிரமங்கள் இருக்கிறது, நடைமுறை சிரமங்கள். என்னவென்றால் வெடிப்பொருட்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது பாதுகாப்பு படையினர் எளிதில் கண்டறியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதால் ரசாயன கலவைகளை தயார் செய்து, அதான் இதுக்கு முன்னாடி கூட அதில் போட்டிருந்தோம், அமோனியம் நைட்ரேட் என்ற oil, fuel oil, ammonium right nitrate என்ற ரசாயனத்தை பயன்படுத்தி அதை காரில் நிரப்பி டெட்டர்னேட்டர் கொண்டு வெடிக்க செஞ்சாங்கன்னு என்னுடைய முந்தைய பதிவில் போட்டிருந்தேன். இதெல்லாம் திட்டமிடுறதுக்கு அந்த ஜெய்ஷ் முகமதை சேர்ந்த பெண்கள் அமைப்பின் தலைவர், இந்தியாவுக்கான தலைவர் ஷாகின், அவர் வந்து லக் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் டாக்டர் பெண் டாக்டர் ஷாகினை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த உமர் அப்படிங்கிறவர் தான் இந்த காரை ஓட்டிகிட்டு வந்தவர். இந்த உமர் யார்? இந்த செங்கோட்டையில் காரை, இந்த காருக்குள்ளேயே உட்காந்துருந்து காரை மெட்ரோ வரைக்கும் ஓட்டிகிட்டு வந்து வெடிக்க வச்சவர். அப்போ இந்த சதித்திட்டம் பூராவுமே காஷ்மீர் போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே டாக்டர் உமர் வந்து தலைமறைவாயிட்டார். அவர் தான் இங்கே ஃபரிதாபாத்லேருந்து இந்த காரை ஓட்டிகிட்டு வந்து இங்கே வெடிக்க செஞ்சது. இப்போ இதுக்கான சதித்திட்டம் தீட்டினது இந்திய அந்த பயங்கரவாத அமைப்பினுடைய இந்திய தலைவர் ஜெய்ஷ் முகமது என்ற அந்த பயங்கரவாத அமைப்பினுடைய இந்திய தலைவர் டாக்டர். படித்தது இந்தியாவில், பொழப்பு இந்தியாவில், ஆனால் உதவி பண்ணுறது இந்த துரோகி பாகிஸ்தானுக்கு. யார் செய்கிறாங்க? டாக்டர் ஷாகின். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வெடிப்பொருட்கள், துப்பாக்கி இதெல்லாம் வந்து நேற்றே கார்லேருந்து அந்த ஷாகினோட கார்லேருந்து கைப்பற்றிட்டாங்க. ஆனால் அந்த புகைப்படம் இன்று தான் எல்லா சேனல்லையும் வெளியாகிட்டுருக்கு. இப்போ இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க. கார் வெடிச்சது, தயவு செய்து அதை பற்றி, அது பின்னணி உள்ளதை பற்றிலாம் பேசுகிறாதீங்கம்பாங்க. தேச துரோகிகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் இந்திய சகோதரர்களே. அடுத்தடுத்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கங்க.